பிக்பாஸ் போட்டியாளர்கள் லிஸ்ட். உள்ளே போகும் பிரபல இசையமைப்பாளரின் மகன். இது பெரிய ட்விஸ்டா இருக்குதே. விஜய் டிவியில் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் பிக்பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகின்றது. கடந்த ஆண்டில் 8வது சீசனை வெற்றிகரமாக நிறைவு செய்த விஜய் டிவி இப்போது பிக்பாஸ் 9வது சீசனை வரும் அக்டோபர் 5ஆம் தேதி துவங்க இருக்கின்றது. தமிழ் தொலைக்காட்சிகளில் மிகப்பெரிய ரியாலிட்டி ஷோவாக விஜய் டிவியில் பிக்பாஸ் தமிழ் நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகின்றது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை 7 சீசன்களை நடிகர் கமல்ஹாசன் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். கடந்த ஆண்டு நடிகர் விஜய் சேதுபதி பிக்பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். நடப்பாண்டிலும் நடிகர் விஜய் சேதுபதி தான் பிக்பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்த உள்ளார். கமல்ஹாசனை போல வார்த்தை ஜாலம் காட்டாமல் விஜய் சேதுபதி நேரடி தாக்குதலாக போட்டியாளர்களை கண்டிப்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு ஆண்டும் போலவே இந்த முறையும் பிக்பாஸ் போட்டியாளர்கள் குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் பல பிரபலங்களின் பெயர்கள் இதில் தொடர்ந்து அடிபட்டு வருகின்றன. இதற்கிடையே வரும் அக்டோபர் 5ஆம் தேதி தொடங்க இருக்கும் பிக்பாஸ் சீசன் 9 தமிழ் நிகழ்ச்சியில் போட்டியாளர்கள் யார் என்பது குறித்த அப்டேட் தினமும் வெளிவந்தபடி இருக்கின்றது. அந்த வகையில் ஏற்கனவே சிலரது பெயர்கள் கசிந்த நிலையில் இப்போது மேலும் 3 முக்கிய பிரபலங்களின் பெயர்கள் வெளியாகியுள்ளன. பிரபல இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் தேவாவின் மகன் ஸ்ரீகாந்த் தேவா இந்த முறை பிக்பாஸ் போட்டியாளராக பங்கேற்க உள்ளதாக கூறப்படுகின்றது. தனக்கென ஒரு தனி இசை பாணியை உருவாக்கிய ஸ்ரீகாந்த் தேவா பிக்பாஸ் வீட்டிற்குள் செல்லக்கூடிய முக்கிய போட்டியாளர் என்று கூறப்படுகின்றது. அவரது இசையுலக அனுபவங்கள், சினிமா சம்பந்தப்பட்ட சுவையான சம்பவங்கள் மற்றும் நகைச்சுவை கலந்த உரையாடல் நிகழ்ச்சிக்கு வித்தியாசமான கவர்ச்சியை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக டிவி சீரியல் நடிகை ஜனனி பெயரும் அடிபடுகிறது. சின்னத்திரையில் தொடர்ந்து பிரபலமான கதாபாத்திரங்களை நடித்து வரும் ஜனனி சின்னத்திரை ரசிகர்களின் பரவலான ஆதரவை பெற்றவர். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்பதன் மூலம் அவர் பெரிய திரைக்கு செல்லவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் டிவி சீரியல் நடிகையாகவும் சமூக வலைதளங்களில் தனது பதிவுகளால் பிரபலமானவர் ஃபரீனா ஆசாத். அவரும் இந்த முறை பிக்பாஸ் சீசன் 9இல் பங்கேற்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. இவர்கள் மூவருமே பார்வையாளர்கள் மத்தியில் பரிச்சயமானவர்கள் என்பதால் நிகழ்ச்சியில் சுவாரஸ்யம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த முறை பிக்பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் என்னென்ன டாஸ்க் வரப்போகின்றது, எப்படியெல்லாம் பிக்பாஸ் நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக கொண்டு செல்வார்கள் என்று பிக்பாஸ் பார்வையாளர்கள் மிகவும் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். ஆனால் வருகிற அக்டோபர் 5ஆம் தேதி விஜய் சேதுபதி பிக்பாஸ் வீட்டிற்குள் போட்டியாளர்களை அறிமுகப்படுத்தி உள்ளே அனுப்பும் போதுதான் இறுதியாக போட்டியாளர்கள் யார் என்பது உறுதியாகும்.
இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, சீரியல் நடிகைகள் ஜனனி, ஃபரீனா ஆசாத் ஆகியோர் மட்டுமின்றி ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த கொங்கு தமிழ் புகழ் பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன் போன்றவர்களின் பெயர்களும் பிக்பாஸ் போட்டியாளர்கள் பட்டியலில் அடிபடுகின்றன. அத்துடன் மாதம்பட்டி ரங்கராஜ், நடிகர் பாலசரவணன் போன்றவர்களும் வர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் திவாகரும் பிக்பாஸ் வீட்டிற்குள் வருவதாக அதிர்ச்சியான தகவலை கூறுகின்றனர். இதில் எது உண்மை என்பதற்கான பதில் வருகிற அக்டோபர் 5ஆம் தேதி இரவு தெரிந்துவிடும்.